Hello friends, welcome to Tamil 23. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு 1200 ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு ரெண்டு house plan தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ ரெண்டு ஹவுஸ் வந்து இந்த 1200 ஸ்கொயர் ஃபீட்லேயே வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஒரு ஹவுஸ் வந்து ஈஸ்ட் ஃபேஸிங்லேயும் இன்னொரு ஹவுஸ் வந்து நார்த் ஃபேஸிங்கில் இருக்க மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ கிளைண்டோட ரெக்குயர்மெண்ட் வாடகைக்கு விடுற மாதிரி வந்து ஒரு பிளான் வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால வந்து இந்த மாதிரி வந்து ஒரு பிளான் வந்து பண்ணியிருக்கோம். ஸோ லேண்டோட டைமென்ஷன் இந்த சைடு வந்து நமக்கு 40 அடி இருக்குது. இந்த சைடு டைமென்ஷன் 30 அடி இருக்குது. 40க்கு 30 அப்படின்னு ஒரு 1200 ஸ்கொயர் ஃபீட் ஒரு 2.75 சென்டில் நம்ம வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ மெயின் கேட் வந்து இந்த இடத்துல வச்சுருக்கோம். மெயின் கேட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஃபோர்ட்டிக்கோ வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஃபோர்ட்டிக்கோ வந்து கொஞ்சம் பெரிய ஃபோர்ட்டிக்கோவாக பிளான் பண்ணியிருக்கோம். ஏன்னா வந்து ரெண்டு வீட்டுக்காரங்களும் வந்து பைக்கெலாம் நிறுத்தணும் அப்படிங்கிறனால இந்த இடத்துல வந்து ஒரு பெரிய ஃபோர்ட்டிக்கோ வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அடுத்தது வந்து இந்த இடத்துல ஒரு டாக் லேடு ஷேர் கேஸ் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இந்த மாதிரி ஏறி திரும்ப இப்படி ஏற மாதிரி டாக் லேடு ஷேர் கேஸ் கொடுத்துருக்கோம். அதுக்கடியில் ஒரு காமன் டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த டாய்லெட் வந்து ரெண்டு வீட்டுக்காரங்களும் யூஸ் பண்ணிக்கிற மாதிரி வந்து கொடுத்துருக்கோம். அடுத்தது இந்த வீடு பார்த்துக்கலாம். ஸோ இந்த வீடு பார்த்திங்க அப்படின்னா இங்கே ஒரு ஹால் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஹாலில் அடுத்தது இந்த சைடு பார்த்திங்கன்னா ஒரு கிச்சன் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது இங்கே வந்து ஒரு காமன் டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ நம்ம அட்டாச்சு பாத்ரூம் கிடையாது, காமன் டாய்லெட் தான் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது இந்த சைடு ஒரு பெட்ரூம் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து ஃபஸ்ட்டு வீடு. ஸோ இந்த வீட்டோட டைமென்ஷன்ஸ் பார்த்தலாம். இந்த ஹாலோட டைமென்ஷன் வந்து 13 அடிக்கு 8 அடி 8 இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் கொடுத்துருக்கோம். அடுத்து கிச்சனோட டைமென்ஷன் வந்து 9 அடிக்கு 6 அடி 5 இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்து டாய்லெட் வந்து 4 அடிக்கு 5 அடி அப்படிங்கிற சைஸில் கொடுத்துருக்கோம். பெட்ரூம் வந்து 15 அடிக்கு 9 அடி அப்படிங்கிற சைஸில் நம்ம ஒரு பெரிய பெட்ரூம் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ சிங்கிள் BHK தான், ஆனால் வந்து ஒரு பெரிய பெட்ரூம் இருக்கணும் அப்படிங்கிறனால இந்த மாதிரி வந்து கொடுத்துருக்கோம். அடுத்தது இந்த ஹவுஸ். ஸோ இந்த ஹவுஸுக்கு மெயின் டோர் வந்து இந்த இடத்துல வச்சுருக்கோம். இங்கே வந்து ஹால் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இந்த சைடு வந்து ஒரு ஓப்பனிங் வச்சு இங்கே வந்து கிச்சன் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது இந்த இடத்துல வந்து ஒரு டோர் வச்சுருக்கோம். இந்த டோரில் ஒரு பெட்ரூம் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ பெட்ரூமுக்குள்ளேயே வந்து நமக்கு வந்து பாத்ரூம் இருக்கிற மாதிரி கொடுத்துருக்கோம். ஸோ இந்த இடத்துல வந்து ஒரு பாத்ரூம் இருக்க மாதிரி, இதுக்கு வந்து காமன் டாய்லெட் தான். இந்த டாய்லெட் இங்கே வந்து கொடுக்குற மாதிரி கொடுத்துருக்கோம். ஸோ இது வந்து அட்டாச்சு டாய்லெட்டாக வராது, பட் வந்து என்னென்னா அந்த பெட்ரூமுக்குள்ளே இருக்கிற மாதிரி வந்து கொடுத்துருக்கோம். ஸோ அடுத்தது இதோட டைமென்ஷன்ஸ் பார்த்தலாம். ஸோ இந்த டைமென்ஷன் வந்து ஹாலோட டைமென்ஷன் 15 அடிக்கு 2 இன்ச்சுக்கு 10 அடி அப்படிங்கிற சைஸில் கொடுத்துருக்கோம். அடுத்தது பெட்ரூம் வந்து 10 அடிக்கு 11 அடி அப்படிங்கிற சைஸில் கொடுத்துருக்கோம். பெட்ரூமுக்கு உள்ளே இந்த இடத்துல வந்து ஒரு வார்ட்ரூப் வர மாதிரி ஒரு ஏரியாவும் வந்து கொடுத்துருக்கோம். அடுத்தது டாய்லெட் வந்து 5 அடிக்கு 6 அடி அப்படிங்கிற சைஸில் கொடுத்துருக்கோம். கிச்சனோட டைமென்ஷன் வந்து 15 அடிக்கு 7 அடி 5 இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ கிச்சன் வந்து பெருசாக இருக்கும், அதனால் வந்து உள்ளேயே வந்து டைனிங்கும் வந்து கொடுக்குற அளவுக்கு நம்ம பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ ஃபோர்ட்டிகோட டைமென்ஷன் வந்து 12 அடி 7 இன்ச்சுக்கு 15 அடி 5 இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் கொடுத்துருக்கோம். ஏன்னா வந்து ரெண்டு வீட்டுக்காரங்களும் வந்து அங்கே பைக்கெல்லாம் நிறுத்தணும் அப்படிங்கிறனால இந்த அளவு பெருசாக வந்து கொடுத்துருக்கோம். ஸோ விண்டோஸ் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா கிச்சனுக்கு இந்த இடத்துல வந்து ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்து ஹாலுக்கு இந்த சைடு வந்து ஒரு பெரிய விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது டாய்லெட்டுக்கு வந்து இங்கே ஒரு வெண்டிலேட்டர் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இதில் வந்து இந்த பெட்ரூமுக்கு தான் வந்து நமக்கு ஒரு பெருசாக வென்டிலேஷன் கொடுக்க முடியாது.
அடுத்து இந்த பெட்ரூமுக்கு இந்த இடத்துல டோருக்கு ஆப்போசிட்டில் இங்கே ஒரு விண்டோவும் இந்த சைடு வந்து ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இந்த டாய்லெட்டுக்கு வந்து இங்கே ஒரு வென்டிலேட்டர் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். கிச்சனுக்கு இந்த சைடு டோருக்கு ஆப்போசிட்டில் ஒரு விண்டோவும் இந்த ஹாலுக்கு இந்த சைடு வந்து ஒரு விண்டோவும் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1200 ஸ்கொயர் ஃபீட்டில் ரெண்டு ஹவுஸ் ஈஸ்ட் அண்ட் நார்த் ஃபேஸிங்கில் பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.